Hello friends, மாமா வித் பேபிமா youtube சேனலுடைய மாத வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். இந்த யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் 22 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேல இருக்காங்க. டெய்லி ஆக்டிவிட்டிஸ், ஸ்பெஷல் ஈவெண்ட் அப்படின்னு டெய்லி ஒரு வீடியோவை அப்லோட் பண்றாங்க. ஒரு மாசத்துக்கு குறைஞ்சது 30 வீடியோ இந்த யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்றாங்க. எல்லா வீடியோவுமே ஆவரேஜா கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு ரீச் ஆயிருது. சில வீடியோ 1 லட்சத்துக்கு கம்மியாகவும் இருக்கு, சில வீடியோ 1 லட்சத்தை விட அதிகமா போயிருக்கு. எப்படி பார்த்தாலும் மெயின் வீடியோஸ்ல இருந்து வரக்கூடிய வியூஸ் ஒரு மாசம் ஃபுல்லாவே சேர்த்தோம் அப்படின்னா 30 லட்சம் வியூஸ் கிடைக்கும். அதாவது 3 மில்லியன் வியூஸ் மெயின் வீடியோஸ்ல இருந்து இந்த யூடியூப் சேனலுக்கு கிடைக்குது. ஆனா ஒரு மாசத்துக்கு மொத்தமா எவ்வளவு யூடியூப் வீடியோஸ் வியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமா லாஸ்ட் 1 மந்த்ல மட்டும் கிட்டத்தட்ட 50 மில்லியன் வியூஸ் வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு கிடைச்சிருக்கு. இதுல 3 மில்லியன் மெயின் வீடியோஸ்ல இருந்தும் 47 மில்லியன் ஷார்ட்ஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வியூஸா இருக்கு. இதுல மெயின் வீடியோஸ்ல இருந்து 3 மில்லியனுக்கு எவ்வளவு ரெவன்யூ வரும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். எல்லா வீடியோஸுமே கிட்டத்தட்ட 12 நிமிஷத்துக்கு மேலதான் இருக்கு. 20 நிமிஷம் 18 நிமிஷம் அப்படின்னு அப்லோட் பண்ணிருக்கிறதுனால 1000 வியூவுக்கு 40 ரூபாயே கிடைக்கும். இருந்தாலும் நம்ம மினிமமா ரொம்ப குறைஞ்சபட்ச வேல்யூவா எவ்வளவா இருக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். 3 மில்லியன் டிவைடட் பை 1000 இன்ட்டு 20 ருபீஸ்னு எடுத்துக்கலாம். ரொம்பவே குறைஞ்சபட்ச வேல்யூவா 20 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி மல்டிப்ளை பண்ணும்போது 60,000 ரூபாய் மெயின் வீடியோஸ்ல இருந்து இந்த யூடியூப் சேனலுக்கு கிடைக்குது. இது இல்லாம ஷார்ட்ஸ்ல இருந்து எவ்வளவு ரெவன்யூ வருதுன்னு பார்த்தோம்னா மொத்தம் 47 மில்லியன் டிவைடட் பை 1000 மினிமம் வேல்யூவா 50 ருபீஸ்னு மல்டிப்ளை பண்ணலாம். அப்படி மல்டிப்ளை பண்ணோம்னா 23,500 ரூபாய் ஷார்ட் ரெவன்யூவா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 83,500 ரூபாய் குறைஞ்சபட்சம் இந்த யூடியூப் சேனலுக்கு மாத வருமானமா கிடைக்குது. இதுல பெய்ட் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ், மெம்பர்ஷிப் இதெல்லாம் நம்ம எதையும் கால்குலேட் பண்ணல. வியூஸ் அடிப்படையில மட்டும் இந்த சேனலுக்கு எவ்வளவு ரெவன்யூ வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம கால்குலேட் பண்ணிருக்கோம். இதை விட டெஃபினட்டா குறையத்துக்கான சான்சஸ் இல்ல, இதை விட டபுள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா நம்ம குறைஞ்ச வேல்யூவா 20 ரூபான்னு எடுத்திருக்கோம். ஆவரேஜா 40 ரூபா வரைக்குமே 1000 வியூஸ்க்கு கிடைக்கும். ஏன்னா 20 நிமிஷத்துக்கிட்ட இருக்கு எல்லா வீடியோஸுமே. அப்படி பார்த்தோம்னா 1,50,000 ரூபாய் அதிகபட்சமா இந்த யூடியூப் சேனலுக்கு மாத வருமானமா கிடைக்கும். அடுத்த வீடியோல யாருடைய யூடியூப் சேனலுடைய ரெவன்யூ அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.